சிலருக்கு ட்ரெஸ்ஸு பிடிக்கல, மேலே இருக்கிற வெள்ளையும் சொல்லையுமா போட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்கள்லாம் இருக்கோமே, உட்காந்துட்டு இருக்கோமே. நாங்களாம் சில நேரம் ஊழியத்தை பிடிச்சா செய்கிறோம். தோத்திரம். யாக்கோபு யாரை லவ் பண்ணா சொல்லுங்க? ரேச்சல் தானே, ராகேல் தானே? ஆமா. லவ் பண்ணது யார? ம் அவளுக்காக பதினாலு வருஷம் தண்ணி அரைச்சிருக்கான் பாருங்க. லவ் படுத்துற பாடு என்ன பாஸ்டமா? தோத்திரம். அதுலேயும் ஃபேஸ்புக்கில் வேற பார்த்து லவ் பண்ணிடுறாங்க இப்போ வேற. கழுத எங்க சர்ச்சில் ஒன்று நடந்து போச்சு பாஸ்டர். ஐயோ ஏன் கேட்கீங்க? கெட்டினா அவ்வளோதான் கெட்டுவேங்க. கழுத கெட்டுல கெட்டு சீரழிஞ்சு செங்க சுமப்ப கெட்டு. ஃபேஸ்புக்கு லவ் பயமா இருக்கு. யாரும் தயவு செய்து நான் சொல்றேன், இந்த ஃபேஸ்புக்கில் போட்டோவை பார்த்து ஓகே சொல்லிடாதீங்க. இப்போ ஏதோ இந்த ஸ்னாப் ஷாட்டாமே, என்ன ஷாட்டு அது வந்து ஒரு ஒரு கதை சொல்லட்டா? சொல்லட்டா? சொல்லவா வேண்டாமா? அடுத்தவங்க கதைனா நல்லா கேட்பீங்கள. உங்களுக்கு அடுத்தவங்க சொல்லுங்க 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 நல்லா இருக்கு அப்படின்னு. ஊர் கதைன்னா நமக்கு நல்லாவே பிடிக்குது பாருங்களேன். தோத்திரம். நம்ம கதையே வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. தோத்திரம். ஒரு பையன் என்னை வந்து போட்டோ எடுத்தான். எடுத்தான் வந்து எடுத்துட்டு என்கிட்ட காமிச்சான். இப்பெல்லாம் யாரு மண்டையை கொண்டைய குடுக்கிய, எல்லாரும் ஓரளவு பரவாயில்லாம ஜெபம் பண்ணாம போயிடுறீங்க. ஆனா செல்ஃபி எடுக்க வாரீங்க. டுடே வித் கார்த்திக் கமாலியல் அண்ணன் லைக்ஸ் கமெண்ட் ஷேர் அது வந்து பிடிக்குது இன்னைக்கு. அதுதான் பிள்ளைகளுக்கு பிடிக்குது, வாலிப பிள்ளைகளுக்கு. ஒருத்தன் ஃபோட்டோ எடுத்துட்டான். எடுத்துட்டு என்கிட்ட காமிச்சான். பாஸ்டர் நீங்கள் நினைக்க மாட்டீங்க, நான் சீரியஸாக சொல்கிறேன், நான் அப்படி சிரிச்சிட்டு இருக்கேன், என் நரம்பு ரோஸ் கலரில் தெரியுது, டிப்பிக்கல்ட்டு வெள்ளைக்கார மாதிரி இருக்கேன் நான். நம்ம என்ன கலருன்னு நமக்கு தெரியும்ல, சொல்லுங்க. அவ்வளோ கலரு, என் கண்ணை என்னால் நம்ப முடியல, அவ்வளோ கலராக இருக்கு. யாரும் போட்டோ பார்த்து இல்லை தம்பிமார்களா தங்கச்சிமார்களா ஓகே சொல்லிடாதீங்கடா, உங்களுக்கு அப்படியே கல்யாணம் முடிக்கணும் இந்த பிள்ளை அப்படின்னு சொன்னா காலையில் ஆறு மணிக்கு வீட்டு பக்கம் போங்க, சொரிஞ்சிட்டு ஒன்று வரும். இந்த சிங்கிள் நைட்டியை போட்டு சொல்லுங்கம்மா அப்படின்னு வரும். நீ அப்ப பிடிச்சுக்கோ. நீ மேக்கப்போட அந்த போட்டோவோடய லைஃப் லாங் வாழ போறது இல்லை தங்கம். லைஃப் லாங்கா ஒரு நைட்டி தான். அதுல சொரியும் இந்த பய வேற ட்ரௌசரை இப்படி சொரிஞ்சிட்டு வருவான். அந்த பைய தான் உனக்கு காலமுள்ள இருப்பான். ஓ இப்ப இப்படி இருக்கான், சரி இவனே இருக்கட்டும் அப்படின்னா நீ கட்டு. போட்டோவை பார்த்து கட்டிடாதப்பா. தோத்திரம். கதை எங்கேயோ போதே, கேளுங்க கதைய. யாக்கோபு ராகேல வந்து நேசிச்சு தான் கல்யாணம் முடிச்சான், லவ் பண்ணி. ஆனா லேயால பிடிக்கல, லேயால பிடிக்கல. ஆனா பிடிக்காத லேயாள் மூலியமா தான் கர்த்தர் யூதாவை புறப்பட பண்ணினார். நான் சொல்றேன், நீங்க பிடிச்சு செய்யற காரியத்தை விட சம்டைம்ஸ் நமக்கு பிடிக்காம இருக்கும், அதுல கால் வச்சு பாருங்க, மகிமை ரொம்ப பெருசா இருக்கும். கை தட்டணும் நல்லா. பிடித்ததை விட ஊழியத்துல நாங்க பல முறை அப்படிதான் செய்கிறோம். ஊழியத்துல சில நேரம் ஜெபிக்க போகிறோம், சில நேரம் பிரசங்கம் பண்ண போகிறோம், சில நேரம் வீடு விசிட்டிங் போகிறோம், சில நேரம் பல ஆட்களை பார்க்க போகும்போது பிடிக்கல. ஆனாலும் நாங்கள் ஏன் செய்கிறோம் தெரியுமா? யூதாவின் மகிமை வெளிப்படும்படியாக சில பிடிக்காத காரியங்களை செய்ய ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இரவு சொல்கிறேன், ஏ கலிலேயா, உன்னை பிரியப்படலையா, உன்னில் நான் மகிமைப்பட போகிறேன். புறஜாதியான கலிலேயாவே, உன்னை நான் பிற்காலத்துல மகிமைப்படுத்துவேன், மகிமைப்படுத்துவேன். உங்களை யாருக்கும் பிடிக்கலையா? கலிலேயா, கலிலேயா. ஆனா இந்த கலிலேயாவை தான் இயேசு தம்முடைய மகிமை வெளிப்படுத்தினார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.